கொளத்தூர் ஊராட்சியில் 100 நாள் வேலை திட்டத்தில் கூலி குறைவாக வழங்குவதாக கூறி 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் வேலூர் படவேடு நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அடுத்த கொளத்தூர் ஊராட்சியில் 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்தவர்களுக்கு கூலி குறைவாக வழங்கப்பட்டு உள்ளதாம். இதனால் 100 நாள் வேலைக்கு சென்ற பெண்கள் மண்வெட்டி, பாண்டு, கடப்பாரை உள்ளிட்ட பொருட்களை கையில் ஏந்தி 100க்கும் மேற்பட்டவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்றது. தகவல் அறிந்து வந்த கண்ணமங்கலம் இன்ஸ்பெக்டர் மகாலட்சுமி சாலை மறியல் செய்தவர்களை சாலை மறியல் செய்யக்கூடாது என கூறி அவர்களை அப்புறப்படுத்தினார். மேலும் இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக கூறினார்.
அதனால தான் சார் நாங்கள் போராடுறோம். நாங்கள் 300 ரூபாய் கூலி கேட்குறோம் சார். அவங்க 3 அடி எடுக்க சொன்னாங்க. நாங்கள் 3 அடி எடுத்துருக்குறோம். எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கூலி போட சொல்லுங்க. காலையில 9, 8:30 மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பி 6 மணிக்கு வீட்டுக்கு போனோம். நீ இப்படியெல்லாம் வேலை வாங்கிட்டு இன்னைக்கு 230 ரூபாய் கூலி போட்டா எப்படி சார்? நீங்க சொல்லுங்க நீங்களே.
ஏந்திரு, எஃப்ஐஆர் போட்டு நான் சொல்லிட்டேன். உன் கோரிக்கை, ஒரே நிமிஷம், உன் கோரிக்கை நியாயமானதா இருக்கலாங்கம்மா. ஆனா பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் நம்ம இடையூறு பண்ணக்கூடாது. உங்க கோரிக்கை நியாயமானதா இருக்கலாம். ஆனா போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கும் என்ன பண்ணக்கூடாது? இடையூறு பண்ணக்கூடாது. தயவு செய்து வருவாங்க. தகவல் சொல்றேன். தயவு செய்து ஓரம் வாங்க.
எல்லாரும் ஓரம் வாங்க.
சொல்லிட்டேன். உங்களுக்கு தேவையானதை அதிகாரிங்க இருக்காங்க. ஓ, தலைவர் சரியா? தலைவருக்கு மேல யார் இருக்காங்க? அவருக்கு மேல ஆர்டிஓ சார் இருக்காங்க, கலெக்டர் இருக்காங்க, பிஆர்ஓ சார் இருக்காங்க.